நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. பாஜகவிலிருந்து ஓட்டம் பிடிக்கும் பெரும் தலை ஆதரவாளர்களுடன் அணிமாறும் நிகழ்ச்சி விரைவில் நடைபெறப் போகுது. கட்சி தலைமையானது தன்னை கண்டுக்கல அப்படின்றது தான் அந்த பெரும்புள்ளியினுடைய ஆதங்கமாக இருக்கிறது. அந்த பெரும்புள்ளி யார் என்பதை பற்றியும் பார்க்கலாம். ஜூன் நான்குக்கு பிறகு திமுகவில் வருகிறது பெரிய மாற்றம். அந்த பெரிய மாற்றம் என்ன என்பதை பற்றி விரிவாகவே பார்த்து விடலாம். அப்போ அதிமுகவில் எந்த ஒரு பெரிய மாற்றம் வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுகவில் ஏற்கனவே பெரிய மாற்றம் வந்து விட்டது. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜோசியர் சொல்கிறத கேட்டு தான் எல்லாவற்றையும் செய்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்களாம். உண்மையாகவே ஜோசியர் சொல்கிறத கேட்டு தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரா, இல்லை தானாக முடிவெடுக்கின்றாரா? எடப்பாடி பழனிசாமி எடுக்கின்ற தானாக முடிவினால் கட்சிக்குள்ளே என்ன அதிருப்தி, எல்லாவற்றையும் விரிவாக அந்த வீடியோவில் பார்த்துடலாங்க. இதற்கு இடையில் ஆளுநர் வந்து டெல்லி போயிருக்கிறாரு. அவர் ஏன் டெல்லிக்கு போனார் என்ற விஷயம் தொடர்பாக அரசியல் புரசலாக சில செய்திகள் வருகிறது. தேர்தல் பிரச்சாரம் அனல் பறந்து கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்கள் அத்தனை பேரும் பிரச்சாரத்தில் தான் இருக்கிறாங்க. ஆளுநர் டெல்லி போனாவே உள்துறை அமைச்சரை தான் சந்திக்கணும். ஏன்னா அவருக்கு கீழே தான் அவருடைய பணிகள் வருகிறது. தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த அரசியல் நிலவரம், அரசாங்க நிலவரம், சட்ட ஒழுங்கு இவற்றை பற்றியான ஒட்டுமொத்த புகாரையும் போய் டெல்லியில் தெரிவிக்க வேண்டும் என்றால் அமித்ஷாவை தான் சந்திக்கணும். ஆனால் அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்தில் இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் எதற்காக டெல்லி போயிருக்கிறாரு, அதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. முதல்ல பாஜகவிலிருந்து அணிமாறும் பெரிய தலை ஆதரவாளர்களுடன் ஓட்டம் பிடிக்க போறாரு. யார் தெரியுமா? அரசியல் புரசலாக பேசப்படுவது நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள்தான். இந்த ரிசல்ட்டுக்கு பிறகு பாஜக இருக்க வேண்டாம் என்று முடிவெடுத்திருக்கிறாராம். நாலு கோடி ரூபாய் சிக்கிச்சு இல்லையா, அந்த விஷயத்தில் தனக்கும் அதற்கும் தொடர்பில்லை என்று பேட்டியளித்த பிறகு கூட காவல்துறையினர் விடாமல் சுத்து போடுறாங்களாம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், புரசைவாக்கத்தில் இருந்து நான்கு கோடி ரூபாய் திருநெல்வேலிக்கு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் எடுத்துக்கிட்டு போகின்ற போது சரியாக இத்தனா நம்பர் பெட்டியில் நாலு கோடி ரூபாய் போதுங்க, போய் பிடிங்க என்று சொல்லிட்டு யாரெல்லாம் போகிறாங்க என்று சொல்லிட்டு குறிப்பாக சரியாக எக்ஸாக்டாக எங்கே ஆள் இருப்பாங்களோ அந்த இடம் வரைக்கும் போலீஸுக்கு போட்டு கொடுத்து அதை பிடிக்கி வச்சுருக்காங்களாம். கண்டிப்பாக நெருங்கிய வட்டாரத்தில் மட்டும்தான் அந்த நாலு கோடி ரூபாய் திருநெல்வேலிக்கு போகிறது பற்றியான செய்தி தெரியுமா? அப்படி நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கவங்கிட்ட சொன்ன பிறகு கூட இந்த தகவலானது காவல்துறைக்கு எப்படி போச்சு? அதுவும் இத்தனை நம்பர் பெட்டியில் இந்த டைமுக்கு போய் பிடிங்க அப்படின்னு சொல்லி ரூட் போட்டு கொடுத்தது யாராக இருக்கும்? ஸோ தனக்கு எதிராக கட்சிக்குள்ள பெரிய சதி வழியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாராம். இதற்கிடையில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தாம்பரம் காவல் நிலையத்தில் வந்து ஆஜராவதற்காக சம்மன் அனுப்புனாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் சம்மனுக்கு ஆஜராகவே இல்லை. அதற்கு பதிலாக அவருடைய வழக்கறிஞர் போயிட்டு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஆஜராவதற்கு ஒரு பத்து நாள் அவகாசம் வேண்டும் என்று கேட்டிருக்கிறாரு. இதற்கிடையில் நயினார் நாகேந்திரனுடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. தாம்பரம் காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு பேரிடத்தில் விசாரணை நடத்தி முன்னூற்றி ஐம்பது பக்க அறிக்கையை ரெடி பண்ணியிருக்கின்றார்கள். இந்த நான்கு கோடி ரூபாய் கிடைத்த பிறகு அதிரடியாக நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ப்ளூ டைமண்ட் ஹோட்டல் புரசைவாக்கத்தில் இருக்குது, அங்கேயும் போய் ரைடு நடத்தினாங்க. அதற்கு பிறகு நயினார் நாகேந்திரனுடைய சொந்தக்காராக இருக்கக்கூடிய முருகன் வீட்லையும் அதிரடியாக ரைடு நடத்தினாங்க. பிறகு முருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னங்க நீங்கள் உண்மையை சொல்ல மாட்டீங்க, இப்படியே இருந்தீங்கன்னா நீங்கள் தான் உள்ளே போகணும் அப்படின்னு மிரட்டினாங்களோ என்னவோ தெரியல. இந்த பாருங்க, அந்த மூன்று பேர் பிடிபட்டது தொடர்பாக எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. ஆனால் நயினார் நாகேந்திரனுடைய உதவியாளர் கேட்டுக்கொண்டதின்படி தான் நான் வந்து எங்கள் ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் இருந்து மூன்று உதவியாளர்களை அனுப்பி வச்சோம், அவ்வளோதாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு நயினார் நாகேந்திரனுடைய உறவினர் முருகன் அவர்கள் போட்டு கொடுத்துட்டாருங்க. ஏற்கனவே நான்கு கோடி ரூபாய் எடுத்துக்கிட்டு போன சதீஷா இருந்தாலும் சரி, நவீனா இருந்தாலும் சரி, பெருமாள் அவர்களாக இருந்தாலும் சரி, விசாரிக்கப்படுகின்ற போது அதில் சதீஷ் என்கின்றவர் தெளிவாக சொல்லிட்டாரு, நயினார் நாகேந்திரனுடைய தேர்தல் செலவுக்காக மட்டும்தான் இந்த நான்கு கோடி ரூபாய் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பதனால நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இது எனக்கும் அந்த பணத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னாலும் கூட காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் விடுற மாதிரி தெரியல. சிபிசிஐடியானது அறிக்கையை ஒட்டுமொத்தமாக கேட்டு பெற்றிருக்கிறது. வழக்கு விசாரணையானது தீவிரமடைய போகிறது. ஸோ இந்த பணம் சிக்கன விஷயத்தில் கட்சியானது தன்னை கைவிட்டு விட்டதாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் நினைக்கிறாரு. அதனால் பாஜக இருக்கக்கூடாது என்று அவர் நினைக்கிறாராம். அதுவும் இல்லாமல் கட்சிக்கு தன்னுடைய பவரை காட்ட வேண்டும் என்று நினைக்கிறாராம். வெற்றி பெறுகின்ற மூடில் இருந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த நாலு கோடி ரூபாய் சிக்கினதுக்கு பிறகு அவருடைய செல்வாக்கும் குறைந்து போய்விட்டதாம். ஸோ பிரச்சாரத்துக்கு போகின்ற பொழுதெல்லாம் காவல்துறையினர் வந்து குறுக்கு மறுக்கும் நடக்கின்ற விஷயமானது அவருக்கு தடையாகவே இருந்ததாம். அதனால் தன்னுடைய மூத்த ஆதரவாளர்களை எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தின நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்னங்க கட்சி விட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். மூத்த நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் கட்சி விட்டு போகலாம், கட்சியை உடச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு முடிவெடுத்திருக்காங்களாம். ஆனால் பாஜக கட்சியை ரெண்டாக உடைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது உடைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் நெல்லை மாவட்டம் ஒட்டு மொத்தமாக தன்னுடைய ஆதரவாளர்களை மட்டும்தான் நிர்வாகியாக போட்டிருக்கிறாராம் நயினார் நாகேந்திரன் அவர்கள். இது அதிமுகவிலிருந்து வந்த கட்டமைப்பான். அதனால தான் சட்டமன்ற தேர்தலில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாராம். ஸோ அந்த ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் அழைச்சிக்கிட்டு வேறு கட்சிக்கு போக போகிறாராம். எந்த கட்சிக்கு போகிறாராம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் எந்த கட்சி முந்துகிறதோ அந்த கட்சிக்கு போக போகிறாராம். இப்படி பாஜக வந்து ஒரு பெரும் தலை கழட்டிக்கிட்டு அணிமாறுவது அரசியல் களத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இரண்டாவதாக திமுகவில் ஏற்பட போகும் பெரிய மாற்றம்.
இடியாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி சிபிஐயாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரி, சீனியர் மினிஸ்டர்களை குறி வைத்திருக்கிறதாம். மூன்று சீனியர் மினிஸ்டர்களை விட போகிறது இல்லையா தேர்தல் முடிந்த பிறகு. அதனால் அந்த மூன்று மினிஸ்டர்களை கேபினெட்டிலிருந்து தூக்கிட்டு வேற யாராவது போடலாமா அப்படின்னு திமுக நினைக்குதான். அதுவும் இல்லாமல் மூன்று மாவட்ட செயலாளர்களும் மூன்று அமைச்சர்களும் மூன்று தொகுதிக்கு பொறுப்பாளராக போட்டாங்களாம். அந்த மூன்று அமைச்சரும் மூன்று மாவட்ட செயலாளர்களும் வந்து சரியாக வேலையே பார்க்கலையாம். அந்த மூன்று மாவட்ட செயலாளர்களும் அந்த மூன்று அமைச்சர்களும் கூட்டணி கட்சிக்கு தான் பொறுப்பாக போட்டாங்களாம். கூட்டணி கட்சி வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் இவங்க எனக்கு வந்து வேலையே செய்யலை, ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் நான் தோல்வி அடைஞ்சாலும் திமுக தோல்வி அடைஞ்ச மாதிரி தானே. சென்ற முறை முப்பத்தெட்டு வெற்றி பெற்றீங்க, அதே அளவுக்கு வெற்றி பெற வேண்டுமா இல்லையா? நான் வெற்றி பெற்றா தானே அந்த எண்ணிக்கை எட்ட முடியும். அதனால் உங்கள் ஆளுங்க சரியாக வேலை பார்க்கல அப்படின்னு அறிவாலயத்தில் வெற்றி வச்சிருப்பதனால உடனடியாக முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷனில் இறங்கிட்டாராம். அந்த மூன்று மாவட்ட செயலாளர்கள் மூன்று அமைச்சர்கள் பதவியை பிடிங்கிடலாம் அப்படின்ற முடிவில் இருக்கிறார்களாம். ஆனால் தேர்தலுடைய ரிசல்ட் எப்படி இருக்க போகுது என்று உளவுத்துறை சொல்லுகின்ற போது முப்பத்தி ஒம்பது நம்ம தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பதனால தேர்தல் முடிவுக்கு பிறகு வாக்கு சதவீதம் குறைந்தா கூட அந்த மூன்று பேரையும் கட்டம் கட்டிடணும் அப்படின்னு முதல்வர் முடிவெடுத்திருக்கிறாரா. இதற்கிடையில் முப்பத்தொம்போது தொகுதிகள் வெற்றி பெற்றால் இந்த தேர்தலை முன்னின்று நடத்திய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கப் போகுதாம். வேட்பாளர் தேர்விலிருந்து காசு செலவழிப்பதிலிருந்து பிரச்சார முன்னெடுப்பிலிருந்து முதல்வர் எங்கெல்லாம் பேச வேண்டும், எத்தனை தொகுதியில் பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்று ஒட்டுமொத்த ஒருங்கிணைப்பும் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் முன்னெடுத்தாராம். ஸோ இந்த தேர்தலில் பெரிய வெற்றி பெற்றால் அவர் தேர்தலை எதிர்கொள்கின்ற அளவுக்கு திறன் பெற்று விட்டார். அனுபவம் அவருக்கு கை கொடுத்திருக்கிறது, செயல்பாடில் முதிர்ச்சி இருக்கிறது. அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போது கட்சி பதவியும் தாண்டி ஆட்சி பதவி கொடுக்கலாம் என்ற முடிவுக்கு முதல்வர் வருவாராம். முப்பத்தொம்போதையும் வெற்றி பெற வேண்டுமா? துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சிக்கு வருகின்ற போது இருந்ததை விட இப்போ நல்லாவே டெவலப்மெண்ட் ஆயிட்டாருங்க, எல்லாவற்றையும் கையாளுகின்றாருங்க. ஏங்க நீங்கள் பதினேழுலேருந்து பதினெட்டு மணி நேரம் உழைப்பது உங்களுடைய உடல் நலத்துக்கு தாங்க கேடு. அதனால் அரசாங்க பொறுப்புகளை பாதியை உதயநிதி ஸ்டாலின் இடத்துல கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்களே வந்து உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மெச்சூரிட்டியை பார்த்து தரலாம். இப்போ தந்தீங்கன்னா தான் கட்சி எந்தவித பின்னடைவும் இல்லாமல் தோய்வு இல்லாமல் அழைச்சிக்கிட்டு போக முடியும். தேர்தல் நெருங்க நெருங்க உதயநிதி ஸ்டாலினை உள்ளே கொண்டு வந்து முக்கிய பொறுப்பு கொடுத்தோம்னா கட்சிக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா சலசலப்பு இருக்கும். அந்த சலசலப்பு அடங்குவதுக்குள்ளாக சட்டமன்ற தேர்தல் வந்துடும். அந்த சலசலப்பு சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அதனால் ரெண்டு ஆண்டு காலம் தேர்தலுக்கு இருக்கின்ற இந்த தருணத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை உள்ளே கொண்டு வந்தீங்கன்னா தான் சலசலப்பு இருந்தாலும் கூட தேர்தல் நேரத்தில் ஒட்டுமொத்தமாக அடங்கிடும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கும் ஓய்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகன் அவர்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட சொல்லியிருக்கின்றாராம். ஆமாண்ணே, நானும் யோசனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த தேர்தல் முடிவுகள் வரட்டும், அதற்கு பிறகு ஒரு மாவட்ட செயலாளர் அல்லது உயர்மட்ட கூட்டத்தை கூட்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பதவியை வழங்குவதை பற்றி முடிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம்.
அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையான முடிவு எடுத்துட்டாரு. அவர் எடுத்த தன்னிச்சையான முடிவின் காரணமாக மட்டும்தான் வந்து இன்னைக்கு அதிமுக பின்னடைவு சந்தித்து இருக்கிறது. இதற்கு அவர் தான் பொறுப்பேற்க வேண்டும். கட்சி நிர்வாகிகளிடத்துல நம்ம எடப்பாடி பழனிசாமி மீது எந்த விதமான பயமும் கிடையாது. தேர்தல் நேரத்தில் கொடுத்த எந்த பணத்தையும் சரி, மாவட்ட செயலாளர்களும் சரி, முன்னாள் அமைச்சர்களும் சரி, உரியவர்களிடத்துல கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமியை வெளிப்படையாக புகழ்ந்து பேசுகின்ற எல்லோரும் எடப்பாடி பழனிசாமி என்ன பெரிய ஆளா, நாம் இல்லைன்னா அவர் கிடையாது, அவர் சொல்கிறத நான் கேட்கணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு கொடுத்த காசை கூட கொண்டு போய் நிர்வாகிகிட்ட கொடுக்கவே இல்லையாம். அதனால் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி வேலை செய்யவே இல்லையாம். வேலை செய்யாத காரணத்தினால தான் அதிமுக பெரிய வெற்றியை பெறாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதாம். அதிமுக எதிர்பார்ப்பு எல்லா தொகுதிகளும் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட ஒரு முப்பத்தி நான்கு சதவீத வாக்குகள் பெற்றுவிட வேண்டும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உதவும். அதிமுக எத்தனை பிளவுகள் வந்தாலும் சரி, அதனுடைய வாக்கு வங்கி குறையவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி தூக்கி நிறுத்திட்டாரு. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய பணபலத்தினால் வெற்றி பெற்றது என்று கூட பிரச்சாரம் பண்ணிவிடலாம், வாக்கு சதவீதம் தான் வேணும் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி நினைத்தாராம். ஆனால் அந்த வாக்கு சதவீதம் வருவதற்கான வாய்ப்பே இல்லையா. யாரும் களத்தில் இறங்கி வேலை செய்யவே இல்லையா. அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கின்ற விசுவாசத்தையும் தாண்டி பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களாம். அதோட எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னை விட பெருசாக அறிவு ஆற்றலோ இருப்பது கிடையாது என்று நினைக்கிறாங்களாம். அதனையும் தாண்டி ஒரு ஜோசியரை கேட்டு கேட்டு எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு, அதனால தான் இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தையே கூட்டினாரு அப்படின்னு புரளி வேற பரவிட்டு இருக்குதான். அதுக்கு அதிமுகவில் இருக்கின்ற ஆதி ராஜாராம் அவர்கள் வந்து ஒன் இந்தியாவுக்கு பேட்டியளித்திருக்கிறாரு. ஆனால் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. தவறான செய்தியும் ஆளுமை இல்லாதவர் எடப்பாடி பழனிசாமி என்று நிறுவ வேண்டும் என்பதற்காக இப்படி அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. கட்சியினை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். தேர்தலில் சிறப்பாக தான் பணியாற்றி இருக்கின்றோம். அதுவும் இல்லாமல் கிளை செயலாளரிலிருந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கின்றார். ஒவ்வொரு தேர்தலிலும் அனுபவம் வாய்ந்தவராக இருக்கிறார். அதாவது கட்சியில் யாரெல்லாம் தேர்தல் நேரத்தில் பொறுப்பேற்கின்றார்களோ அவங்களை விட எடப்பாடி பழனிசாமி நிறைய தேர்தலில் பொறுப்பேற்று அவர் பொறுப்பேற்ற எல்லா தொகுதியிலும் வெற்றியும் பெற்று காட்டியிருக்கின்றார் எல்லா சூழ்நிலையிலும். அதனால் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை சந்திப்பதற்கான வீகம் யார்கிட்டையும் கேட்க தேவையில்லை. எந்த ஜோசியர்கிட்டையும் போயிட்டு நிற்க வேண்டியது கிடையாது. ஒரு பொதுச்செயலாளரை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு கள நிலவரம் என்னவா இருக்குது என்று கேட்டுத்தான் ஆக வேண்டும். வரவு செலவு கணக்குகளை கூப்பிட்டு அலசி ஆராயத்தான் வேண்டும். அதோட தேர்தலுக்கு பிறகு என்ன செய்யலாம் என்பதை பற்றியும், இப்போது கோடை காலமாக இருக்கிறது, அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கலாம், அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தியிருக்கின்றார். அதிமுகவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறதுலேயே இவங்க இருக்கிறாங்க. நாங்கள் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இண்டியாவுக்கு பேட்டியளித்திருக்கின்றார்.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு முன்பாக நாற்பது தொகுதியை நம்ம தான் வெற்றி பெற போகிறோம், பாண்டிச்சேரி உட்பட விளவங்கோடு இடைத்தேர்தலில் கூட நாம தான் வெற்றி பெற போகிறோம் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவர் லேட்டஸ்ட்டாக பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது சொல்கிறாரு, அதிமுக எவ்வளோ வெற்றி பெறும் என்று சொல்கின்ற போது அதிக தொகுதிகளை கைப்பற்றும் என்று சொல்கிறார். அப்போ நாற்பது வெற்றி பெறாதா அப்படின்ற கேள்விக்கு அவர் இடத்துல பதில் இல்லை. அவருக்கே தெரிஞ்சு போச்சு அதிமுக காரங்க என்ன வேலையை பார்த்துருக்காங்க, அதன் மூலமாக நமக்கு என்ன ரிசல்ட் வரப்போகுது என்ற விஷயமானது அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இப்போது மன சோர்ந்து இருக்கின்றார். அதுலேயும் சசிகலா அவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களை ஒருங்கிணைக்கின்றேன் என்று சொல்லிவிட்டு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதிமுக புடிங்க நான் பன்னீர்செல்வத்துக்கிட்ட கொடுக்க போறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றாரு. ஸோ இத்தனை நெருக்கடிக்கு இடையில கட்சி நடத்த வேண்டும். கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு தேர்தல் ரிசல்ட் வருவதற்கு முன்பாகவும் சரி, தேர்தல் ரிசல்ட் வந்த பிறகும் சரி பெரிய நெருக்கடி இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதனையும் தாண்டி நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் டெல்லி விரைந்திருக்கின்றார். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, திமுக அமைச்சர் மீது நிறைய ஊழல் புகார்கள் இருக்கிறது, அதை தூசி தட்ட வேண்டும் என்பதற்காக தான் கையில் ரிப்போர்ட்டுடன் போயிருக்கின்றாராம். அதுவும் இல்லாமல் நேற்று தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, துரைமுருகனை ஈடியானது சுற்று போட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது தொடர்பாக டெல்லியில் போய் நம்ம ஆளுநர் அவர்கள் முக்கிய தகவலை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றாராம். நம்முடைய ரங்கராஜ பாண்டேவுடைய யூடியூப் சேனலை பேசக்கூடிய டெல்லி லீக்ஸ் என்ற தலைப்பில் பேசக்கூடிய ராஜகோபாலன் அவர்கள் இந்த ஜூன் நான்குக்கு பிறகு நம்முடைய துரைமுருகன் அவர்களை தட்டி தூக்கி உள்ள வைக்கும் இடி அவரை தான் நெருங்குகிறது என்று பேட்டி அளித்திருக்கின்றார். துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் திமுக சீனியர் மினிஸ்டர் இல்லையா, அவருக்கு எதிராக ஊழல் புகார் வந்திருக்குதா இல்லையா? ஸோ அது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகமானது பல்வேறுபட்ட குறிப்புகளை கேட்டிருப்பதனால அது தொடர்பாக விளக்கம் அளிக்கத்தான் சென்றிருக்கின்றார் ஆளுநர் அப்படின்னு சொல்றாங்க. அமித்ஷா பொறுத்த வரைக்கும் ஆபீஸில் இல்லை என்றாலும் கூட அதிகாரிகள் இருக்கிறாங்க. அந்த அதிகாரிகள்கிட்ட மொத்தமான ஃபைலையும் கொடுத்துட்டு வருவார். தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ரவுண்டு இருக்கிறது, மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வரும் என்பதனால ஏற்கனவே திமுக பொறுத்த வரைக்கும் பாஜக எப்படி எதிர்கொள்வது என்ற திட்டமிட்டு இருக்கிறது. ஆனால் சீனியர் மினிஸ்டர்கள் மூன்று பேரை குறிவைத்திருப்பதனால அந்த மூன்று பேரையும் பதவியிலிருந்து இறக்கிவிட்டோம் என்றால் திமுக மீது இருக்கின்ற குறியானது குறைந்து போய்விடும். அதோட திமுக ஊழல் கட்சி என்ற பழியும் விலகிவிடும். அதனால மூன்று சீனியர் மினிஸ்டர்களை பதவியிலிருந்து இறக்கலாம். அதற்கு பதிலாக கட்சியினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு யார் பயன்படுவாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பளிக்கலாம். அதோட சில மாவட்டங்களுக்கு இன்னும் அமைச்சர் பதவி கொடுக்கல, குறிப்பாக திருவாரூர் மாவட்டம் போன்ற இடங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கல. ஸோ அங்கெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக முடிவெடுத்திருக்குது. அந்த மூன்று சீனியர் மினிஸ்டர்கள் யார்? ஊழல் புகாரில் சிக்கியிருக்கிறவங்க, ஈடியால் குறிவைக்கப்படுகின்றவங்க யார்? அவங்களுடைய பதவி பறிக்கப்படுமா? இல்லை சும்மானா மிரட்டி வேலை வாங்க போகிறாங்களா? இல்லை ஆளுநர் அவர்கள் டெல்லி போயிருப்பது திமுக அமைச்சர்களுக்கு எதிரான புகார் அளிப்பதற்கு தானா? இல்லை தமிழகத்தில் அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் சிக்கிறது, கொலையும் களவும் அதிகரித்திருக்குது, சட்ட ஒழுங்கை பற்றி புகார் அளிக்க போயிருக்காரா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்.